வணக்கம் நண்பர்களே, உங்க வாழ்க்கையை ஒரு முறை பாஸ் பண்ணிட்டு இதை கேளுங்க. நான் இப்ப என்ன மாதிரியான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கேன்? என்ன டெசிஷன்ஸ் எடுக்கிறேன்? என்னால இதை மாத்த முடியும்? இந்த கேள்விகள் தான் நம்ம ஃபியூச்சரை ஓபன் பண்ணுது. ஆனா நம்மள எத்தனை பேருக்கு இந்த இன்ட்ரோஸ்பெக்ஷன் செய்ய நேரம் கிடைக்குது? நாம தினமும் வேலைக்கு போறோம், நல்லா சாப்பிட்றோம், நல்லா தூங்குறோம். லைஃப்ல என்ன நடக்குதுன்னு தெரியாம சர்வைவல் மோட்லயே வாழ்ந்துட்டு இருக்கோம். இதுக்கு தான் சாணக்கியர் சொன்ன பிரின்சிபல்ஸ் ஒன்று இன்னும் வேலை செஞ்சு. ஏன்னா அவர் சொன்னது மோட்டிவேஷன் இல்ல, அது வாழ்க்கையை டிசெக்ட் பண்ணும் சர்ஜிக்கல் கிளாரிட்டி. அவரோட பதினைந்து ரகசிய பிரின்சிபல்ஸ் நம்ம கேரக்டரை மட்டும் இல்லாம நம்ம கெத்து, நம்ம பவர், நம்ம டெசிஷன் மேக்கிங் அனைத்தையும் சேஞ்ச் பண்ணிடும். இந்த வீடியோ முடியும் போது நீங்க ரெண்டு விஷயம் புரிஞ்சுக்குவீங்க. ஒன்னு, நம்ம வாழ்க்கை நம்ம கையில தான் இருக்கும், அதை மத்தவங்க கிட்ட கொடுக்காதவரை. ரெண்டு, ஒரே ஒரு சரியான பிரின்சிபல் ஃபாலோ பண்ணினாலே நம்ம கெத்தும் நம்ம மதிப்பும் நம்ம செல்வாக்கும் டபுள் இல்ல ட்ரிபிள் மடங்கா உயரும். Let's get into the video. இது மோட்டிவேஷன் வீடியோ இல்ல, இது ஒரு செல்ஃப் ஆடிட். ஸ்கிப் பண்ணாம ஃபுல் கேளுங்க. ஃபர்ஸ்ட் பிரின்சிபல், உன்னோட ரகசியத்தை வெளியில சொல்லாத. சாணக்கியர் சொல்றாரு, உன் ரகசியங்களும் உன் வலிகளும் எல்லாருக்கும் தெரியும் போதுதான் உன்னை யாராவது கண்ட்ரோல் பண்ண முடியும். வாழ்க்கையில நம்மள்ட்ட இருக்கும் personal pain, financial struggle, future plans இவையெல்லாம் எல்லாருக்கும் சொல்லலாம்னு தோணும். Because we want to feel lighter. But the truth, நம்ம சோகத்தையும் நம்ம நம்பிக்கையையும் பயன்படுத்துறவங்க நம்மளை தான் அதிகமாக அனலைஸ் பண்ணுவாங்க. அதனால லைஃப்ல எல்லாரையும் நம்பலாமே தவிர நம்ம முழுக்க ஓப்பன் ஆகிட்டா நம்ம சேஃப்டி போயிடும். ஸ்ட்ரென்த் என்பது நம்ம சைலன்ஸ்ல தான் இருக்கு. பிரின்சிபல் டூ, உன்னோட கெத்து என்னன்னு நீ தான் காட்டணும். ரெஸ்பெக்ட் கிடைக்கணும்னா அது மற்றவங்ககிட்ட கேட்டு வாங்குறது கிடையாது, அதை பில்ட் பண்ணணும். வாழ்க்கையில நிலையான கெத்து வரும்போது அது லக்ஸரியில இருந்து வராது, அது நம்ம கன்சிஸ்டன்ட் கேரக்டர்ல இருந்து வரும். நம்ம ரெஸ்பாண்ட் பண்ற விதம், நம்ம பவுண்டரி, நம்ம கால்ம்னஸ், நம்ம கண்ட்ரோல், இதுவே ஸ்டேட்டஸ். ஒருவரை நீங்க ரெஸ்பெக்ட் பண்றீங்கன்னா அது அவருடைய ஆனஸ்டி, டிசிப்ளின், ஆட்டிடியூடா பார்க்கத்தான். அதே மாதிரி நீங்களும் உங்களோட ஸ்டேட்டஸை பில்ட் பண்ணணும். குவயட்டா இருக்கும் மனிதனையே நம்ம கெத்து மிக்கவன் மாதிரி ஃபீல் பண்ணுவோம். ஸோ ரிமெம்பர், உன் கெத்தை நீ பில்ட் பண்ணு, பிறகு உலகம் தானாக போ ஆகும். பிரின்சிபல் மூன்று, கொடுத்த வாக்கு மீறுறது கேரக்டரை கெடுக்கும். ஒரு மனிதன் சொல்லும் வார்த்தையில தான் அவனுக்கு வேல்யூ இருக்கும். யாராவது வாக்கு கொடுத்து பின்பு பேக் ட்ராக் ஆனா அது இன்ஸ்டன்டா ரெஸ்பெக்டை டிமாலிஷ் பண்ணிடும். ப்ராமிஸ் பிரேக் ஆகும் போது கேரக்டர் பிரேக் ஆகுது. சாணக்கியர் சொல்வாரு, ஒரு மனிதன் என்ன சொல்றானோ அதுதான் அவனோட மதிப்பு. லைஃப்ல ஸ்மால் கமிட்மெண்ட்ஸ், டைம்க்கு வர்றது, ரெஸ்பான்சிபிலிட்டி கம்ப்ளீட் பண்றது, ஸ்மால் அமௌண்ட்ஸ் ரிட்டர்ன் பண்றது, இதுதான் ஃபியூச்சர் வேல்யூவை டிட்டர்மின் பண்ணும். ஃபோர்த் பிரின்சிபல், யாரையும் நூறு சதவீதம் நம்பாத. உன் பவரை முழுக்க சரண்டர் செய்யாத. நம்பிக்கை நல்லது, ஆனா பிளைண்ட் ட்ரஸ்ட் டேஞ்சரஸ். நம்ம கண்ணுக்கு புலப்படாம பல பேர் டைம் போக போக டாக்ஸிக்கா மாறுவாங்க.
லைஃப்ல நம்ம energy, secrets, decision making power இதை யாரிடமும் முழுசா தரக்கூடாது. Even our closest people too. இது டவுட்காக இல்ல, இது ப்ரொடெக்ஷனுக்காக. ஒருத்தர் உங்களை மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணலாம், மிஸ்யூஸ் பண்ணலாம், மேனிப்புலேட் பண்ணலாம். ஸோ ஆல்வேஸ் கீப் ஐம்பது சதவீதம் ட்ரஸ்ட், ஐம்பது சதவீதம் அனாலிசிஸ், நூறு சதவீதம் கண்ட்ரோல். பிரின்சிபல் ஐந்து, Silence is power. எப்போது பேசக்கூடாது என்று தெரிஞ்சவங்க தான் வாழ்க்கையை ஜெயிப்பாங்க. ஆர்கியூமெண்ட்ல சைலண்டா இருந்தவங்க லூசிங் மாதிரி தோணலாம். பட் லாங் டேர்ம்ல அவங்க தான் கிளாஸியாகவும் பவர்ஃபுல்லாகவும் இருப்பாங்க. சாணக்கியர் சொல்லும் சைலன்ஸ் என்பது ஒரு நெறிமுறை. இது காவர்ட்னஸ் இல்ல, இது strategy. Unnecessary argument, toxic person, gossip circle, இது எல்லாத்திலும் சைலன்ஸா இருந்தா அது வேல்யூவை ப்ரொடெக்ட் பண்ணும். பேசுற நேரத்துக்கு வேல்யூ இருக்கு, மௌனத்துக்கும் வேல்யூ இருக்கு. பிரின்சிபல் ஆறு, உன்னை அண்டர் எஸ்டிமேட் பண்ணவங்க தான் உன்னை கண்ட்ரோல் பண்றவங்க. யாருக்கும் நீங்க ஈஸியானவராக தோன்றக்கூடாது. கால்மா இருக்கலாம், சாஃப்ட்னஸ் இருக்கலாம், ஆனா ப்ரெடிக்டபிளா இருக்கக்கூடாது. யாராவது உங்களை அண்டர் எஸ்டிமேட் பண்ண ஆரம்பிச்சா ஃபியூச்சர்ல உங்களை டவுன்கிரேட் பண்ணிடுவாங்க. ஸ்ட்ரெங்க் சாஃப்ட்னஸ்க்கு பின்னாடி தான் இருக்கணும். அப்படி இருந்தாதான் உங்க சைலன்ஸ்க்கே ரெஸ்பெக்ட் வரும். பிரின்சிபல் செவன், உங்க சர்க்கிள் தான் உங்க ஃபியூச்சர். அஞ்சு பேர் போதும் உங்களோட வாழ்க்கையை உயரத்துக்கும் அழிவுக்கும் கொண்டு போக. Negative, lazy, gossip minded, jealous கேரக்டர்ஸுடன் இருந்தா உங்கள் ட்ரீம் வேற பக்கம் ஓடும். அதே நேரம் hard working, peaceful, positive, learning mind set கொண்டவங்களோட இருந்தா லைஃப்ல டிராஸ்டிக் ஷிஃப்ட் வரும். நம்மளுடைய ஃபியூச்சர் நம்ம சர்க்கிள்ல இருந்து தான் எனர்ஜியை ரிஃப்ளெக்ட் பண்ணும். எட்டாவது பிரின்சிபால், வாய்ப்புக்காக காத்திருக்காதே, கிரியேட் பண்ணு. வாய்ப்பு வந்து நாக் பண்ணட்டும் என்று காத்திருக்கிறவர் வாழ்க்கை முழுக்க வெயிட்டிங் ரூம்ல தான் நிற்கிறார். சாணக்கியர் சொல்வார், வாய்ப்பு என்ற கதவை நீங்க தான் திறக்கணும். Learn a skill, show initiative, ask for responsibility, grow your value, build your value so strong that the world has to notice you. Principle nine, honour திரும்ப வரலாம், ஆனால் நேரம் திரும்ப வராது. நேரத்தை வீணடிக்கிறதற்குள் வாழ்க்கையே முடிஞ்சிரும். தினமும் ஒரு மணி சொந்த வளர்ச்சிக்கு கொடுத்தாலே ஒரு வருஷத்துல நீங்க புது மனிதனாக மாறி இருப்பீங்க. டைமை ரெஸ்பெக்ட் பண்றது ஹார்டஸ்ட் டிசிப்ளின். ஆனால் அதையே ஃபாலோ பண்றவங்க தான் லாங் டேர்ம்ல அச்சீவ் பண்ணுவாங்க. Principle ten, your income is your privacy. நீங்க எவ்வளோ சம்பாதிக்கிறீங்கன்னு சொல்றதே ப்ராப்ளம்ஸ்க்கு ஓப்பன் இன்விடேஷன் மாதிரி. ஜெலசி, எக்ஸ்பெக்டேஷன்ஸ், ஃபேமிலி ப்ரெஷர் இதெல்லாம் இன்கமிங் கால் மாதிரி வரும். மணி க்ரோ ஆகணும்னா first rule privacy. Principle eleven, information கொடுக்கறதுக்கு முன் யோசி. தவறான பேருக்கு தவறான தகவல் கொடுத்தாலே ஃபியூச்சர் கம்ப்ளீட் மெஸ் ஆகிடும். ஆஃபீஸில், ஃபேமிலியில், ஃப்ரெண்ட் சர்க்கிளில் எல்லாரும் நம்மளை நல்லபடியாகவே இருக்க விட மாட்டாங்க. So always choose what to reveal and what to conceal. Principle பன்னிரெண்டு, செல்ஃப் அனாலிசிஸ் தான் செல்ஃப் ரெஸ்பெக்ட். நாளுக்கு பத்து நிமிஷம் கூட இன்ட்ரோஸ்பெக்ஷன் பண்ணுங்க. இந்த நாள் எப்படி போச்சு, நான் என்ன மிஸ்டேக் பண்ணேன், என்ன கற்றேன் என்று ரிஃப்ளெக்ட் பண்ணும் முயற்சி தான் வாழ்க்கையோட குவாலிட்டியை நேரடியாக உயர்த்தும். பிரின்சிபல் பதினான்கு, உங்கள் பிளான் யாருக்கும் புரியலனா அது நல்ல பிளான், பெரிய ட்ரீம்ஸ் என்றாலே ஆரம்பத்தில் எல்லாருக்கும் அது ஃபூலிஷாக தான் தோன்றும். நம்ம பிளான் ஸ்மார்ட்டா இருந்தா அது நாய்ஸா உண்டாக்கும். So dream big even if people can't understand your vision. Principle பதினைந்து. நீங்க கொடுக்கிற விஷயம்தான் உங்க குவாலிட்டியா காட்டும். நல்ல வாழ்க்கை என்பது கண்டுபிடிக்குது இல்ல, தேவையில்லாததை விட்டு விட்டு விலகிறதுல தான் நல்ல வாழ்க்கை வரும். Toxic people, bad habits, weak arguments, self doubt, fear, everything let go. அப்பொழுதுதான் நம்ம எனர்ஜி ஃப்ரீ ஆகும். அப்பொழுதுதான் நம்ம growth possible ஆகும். இந்த பதினைந்து சீக்ரெட்ஸ்ல இருந்து ஏதாவது ஒரு பிரின்சிபிளைய தினமும் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டே ஹார்டா இருக்கும், செகண்ட் டே அன்கம்ஃபர்டபுளா இருக்கும். பட் ஒன் மந்த்லே உங்க தாட் ப்ராசஸ், உங்க கான்ஃபிடன்ஸ், உங்க டிசிப்ளின், உங்க மெச்சூரிட்டி, உங்க சைலன்ஸ் எல்லாமே மாறிடும். வாழ்க்கை நம்ம கையில தான் இருக்கு. உங்க மைண்டை யாரையும் அவுட் சோர்ஸ் பண்ணாதீங்க. கண்ட்ரோல் எடுத்துக்கோங்க. ரெஸ்பெக்ட் பில்ட் பண்ணுங்க. கேரக்டரை ப்ரொடெக்ட் பண்ணுங்க. வாழ்க்கை தானா நம்மளை பார்த்துக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நம்புகிறேன். ஜெய் ஹிந்த், ஜாய் செல்ஃப் ரெஸ்பெக்ட். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.